ஹலோ ப்ளூமர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம விஆர் மாலோட கண்டினியூஷன் vlog தான் இது. அங்கே ஸ்பாரில் கீழே ஆல் க்ரோசரி ஐட்டம்ஸ்லேருந்து, நான்வெஜ் ஐட்டம்ஸ்லேருந்து, வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தோம். அங்கே உள்ளே குட்டி எக்ஸ்லேட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேவையான எல்லா கிளாத்ஸும், குட்டி குட்டி அக்சசரிஸ்லேருந்து டாய்ஸு, ஸ்லிப்பர்ஸு எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்ஸ்லேருந்து door mats, gloves, bags, travel bags, sling bags, full all snacks ஐட்டம்ஸ்னு எல்லாமே வகை வகையாக வச்சுருந்தாங்க. நம்மளோட மெயின் ஐட்டம்ஸே ஸ்நாக்ஸ் தானே. அதை பார்த்தா வாங்காமல் வருவோமா? அள்ளியாச்சு. அப்புறம் ஸ்கூலுக்கு தேவையான எல்லா stationery items A to Z எல்லாமே வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் எங்கெல்லாம் போகணுங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye, thanks for வாட்சிங்.